வணக்கம். தாய்மொழியில் கல்வி கற்போம், தமிழால் உலகை வெல்வோம். இது நம்முடைய சேனல் ஆங்கிலம் பேசுவோம்.
ஸ்டைலாக எப்படி ஆங்கிலத்தில் நலம் விசாரிக்கிறது, இன்னைக்கு அதை தான் நம்ம கற்றுக்க போகிறோம். முதல் காணொளியோட தொடர்ச்சி தான் இது. வாங்க பார்ப்போம்.
ராமுவும் சோமுவும் சந்திச்சுக்கிறாங்க. சந்திச்சுக்கும் போது எப்படி தங்களுடைய உரையாடலை ஆங்கிலத்தில் தொடர்றாங்கன்னு பார்ப்போமே. ராமு, ஹாய் ஹவுஸ் எவ்ரி திங் அப்படின்றார். ஹாய் நம்ம வணக்கம், என்னப்பா எப்படி போகுது வாழ்க்கைலாம் அப்படின்னு சொல்லி ராமு சோமுவை பார்த்து கேட்குறாரு. அதான் நம்ம கலோக்கியலாக பேசுவோம்ல, எப்படி போயிட்டுருக்கு வாழ்க்கை, எப்படி போயிட்டுருக்கு பிஸ்னஸ் அப்படின்னு கேட்போம்ல, அந்த ஸ்டைல் இது. அதை கேட்ட Somu, fine, how about you, நல்லா போயிட்டுருக்குப்பா வாழ்க்கைலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. How about you, உன்னோட வாழ்க்கை எப்படி போகுது அப்படின்னு சோமு ராமுவை பற்றி கேட்குறாரு. அதை கேட்ட ராமு, வெல் ஃபைன், நல்லா போயிட்டுருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு ஒரு கேள்வி கேட்குறாரு ராமு வந்து சோமுவை பார்த்து, ஹவுஸ் your business business உன்னோட பிஸ்னஸ்லாம் எப்படி போக போகுது அப்படின்னு சொல்லி ராமு சோமுவை பார்த்து கேட்குறாரு. அதை கேட்ட சோமு, வெல் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா போயிட்டுருக்கு, it's going well அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? இது ஒரு விதமான ஸ்டைல். ஓகே, திருப்பி டைலாக்கை பார்ப்போம். ராமு, ஹாய் ஹவுஸ் எவ்ரி திங் அப்படின்னு ராமு. அதை கேட்ட Somu, fine, how about you அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் Ramu, well fine, how's your business அப்படின்றாரு. கேட்ட சோமு அதுக்கு பதில் சொல்கிறாரு பாருங்களேன், வெல் it's going well. ஓகேங்களா? முன்னாடி பார்த்தது ஒரு நார்மலாக நார்மலாக எல்லாரும் பேசக்கூடியது. முன்னாடி காணொலியில் பார்த்தது நார்மலாக எல்லாரும் பேசக்கூடியது. இது ஒரு விதமான ஸ்டைல். இப்போ எல்லாருமே வந்து ஸ்டைலை தானே விரும்புகிறாங்க, அதுக்காக இந்த காணொலியை போட்டிருக்கிறேன். ஓகே, நம்மளுடைய காணொலியோட குறிக்கோளே என்னென்னா, ஒரு வாக்கியத்தை கொண்டு ஏ சின்ன சின்ன மாற்றங்கள் செய்து பல வாக்கியம் அமைக்கிறது தான். ஓகேங்களா? இப்போ நம்ம அதை அதை இப்போ பார்ப்போம். இப்போ நம்ம அதை பற்றி பார்ப்போம். நம்ம இப்போ ஹவுஸ் எவ்ரி திங்னு பார்த்தோம். இந்த ஹவுஸ் எவ்ரி திங்கை ஒரு சின்ன மாறுதல் பண்ணி எப்படி இன்னும் பல சென்டென்ஸ்களை உருவாக்குறதுன்றதை இப்போ பார்ப்போமே. பல வாக்கியங்களை உருவாக்குறதுன்னு. ஹவுஸ் எவ்ரி திங்ன்றதுக்கு பதிலாக how's your family, how's your mother, how's your job, how's your study, how's your family, உன் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்களா, fine. How's your mother, fine, நல்லா இருக்கிறாங்க. ஹவுஸ் your job, ஆ பரவாயில்ல நல்லா போயிட்டுருக்கு, ஃபைன் அப்படின்னு சொல்லலாம். ஹவுஸ் your study, fine, நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெல் கூட சொல்லலாம். ஹவுஸ் your ஸ்டடின்னு, ஆ வெல் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது ஆக்சுவலாக பாருங்களேன், ஒரு கேள்வியை எப்படியெல்லாம் வந்து மாற்றி மாற்றி சின்ன சின்ன வார்த்தைகளை போட்டு மாற்றி மாற்றி அமைக்கிறத கற்றுக்குறோமோ அவ்வளோ எளிதாக நம்ம ஆங்கிலம் கற்றுக்கலாம். இதுதான் ஆங்கிலம். ஓகேங்களா?
இப்போ நம்ம பாசிட்டிவான திங்கை மட்டும்தான் பார்த்தோம். இப்போ நெகட்டிவான விஷயங்களும் சில இருக்குது. இப்போ அம்மாவுக்கு உடம்பு முடியல அப்படின்னா எப்படி சொல்கிறது, பிஸ்னஸில் லாஸ்னால் எப்படி சொல்கிறது அப்படின்றத இப்போ பார்ப்போம்.
ஓகே, நம்ம இப்போ சில நெகட்டிவான வேர்ட்ஸ், அதாவது நெகட்டிவான வாக்கியங்களை கற்றுப்போம். It is loss, it is so dull, it is no profit, it is critical stage. It is லாஸ்னா என்ன? நஷ்டத்தில் போயிட்டு இருக்கு. It is so டல்னா என்ன? உற்சாகமே இல்லாமல் போயிட்டு இருக்கு. It is no ப்ராஃபிட்னா என்ன? லாபமே இல்லாமல் போயிட்டு இருக்கு. It is critical ஸ்டேஜ்னா என்ன? மோசமான நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்றது தான். ஓகே, இப்போ உங்கள்கிட்ட ஒருத்தர் வந்து ஹவுஸ் your பிஸ்னஸ்ன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உங்கள் பிஸ்னஸ் நஷ்டத்தில் போயிட்டு இருக்குன்னு வைங்களேன், நீங்கள் என்ன சொல்லுவீங்க? It is loss, it is so dull, it is no profit, it is critical stage அப்படின்னு ஒரு கேள்விக்கு நாலு விதமான பதில்களை சொல்ல நம்ம என்ன பண்ணணும்? பழகிக்கணும். நெகட்டிவான விஷயங்களையும் நெகட்டிவான பதில்களை சொல்லவும் நம்ம கற்றுக்கணும். ஓகே, நம்ம உடம்பு முடியாமல் இருக்கிற அம்மா அப்பாவை பற்றி கேட்குறாங்கன்னு வைங்களேன், ஹவுஸ் your mother அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நீங்கள் என்ன சொல்லுவீங்க? She is critical stage, அவங்க ரொம்ப முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நெகட்டிவான விஷயங்களையும் நெகட்டிவான பதில்களை கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும்? கற்றுக்கணும். ஒரு கேள்விக்கு நாலு விதமான பதிலை நம்ம இங்கே இந்த இடத்துல பார்த்துருக்கோம். அப்போ ஆங்கிலம் வந்து எப்படின்னா, ஒரு வாக்கியத்தை கொண்டு எளிதாக பல வாக்கியங்களை அமைக்க பழகிக்கணும். இன்னொரு விஷயம், இப்போ வந்து பாசிட்டிவ் பார்த்துட்டோம், நெகட்டிவ் பார்த்துட்டோம். இப்போ மீடியமாக ஒரு விஷயம் இருக்கும்ல, லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை, பர பரவாயில்லை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை இப்போ நம்ம பார்க்கணும்ல. ஓகே, இப்போ அதை பற்றி பார்ப்போம்.
It is much better, பரவாயில்ல, இன்னைக்கு எவ்வளோ பரவாயில்ல. It is not bad, பரவாயில்ல, இன்னைக்கு இப்போ எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு. He is much better, இன்னைக்கு இப்போ நல்லா இருக்கிறாங்க. She is much better, இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இது இது வந்து பார்த்திங்கன்னா மீடியமான ஒரு விஷயம். பாருங்களேன், ஹவுஸ் your business அப்படின்னு ஒருத்தர் உங்கள்கிட்ட கேட்குறாங்க. It is much better, பரவாயில்ல முன்னைக்கு. அப்புறம் இன்னொரு பதில் சொல்லுவாங்க, it is not bad, ரொம்ப மோசம் இல்லை, பரவாயில்லாமல் போயிட்டுருக்கு. ஒருத்தர் வந்து கேட்குறாரு உங்கள்கிட்ட, how is your study அப்படின்னு கேட்குறாரு. It is much better, முன்னைக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இன்னொரு பதிலும் சொல்லலாம் அதுக்கு, it is not bad, ரொம்ப மோசம் இல்லை, பரவாயில்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம அம்மா அப்பாவை பற்றி வந்து கேட்குறாங்க, உடல்நிலை சரியில்லாத அம்மா அப்பாவை பற்றி வந்து கேட்குறாங்கன்னு வைங்களேன். How is your father அப்படின்னு ஒருத்தர் வந்து கேட்குறாரு. He is much better, முன்னைக்கு இப்போ அப்பா பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறார்.
இன்னொருத்தவர் வந்து how is your mother அப்படின்னு கேட்குறாரு. She is much better, முன்னைக்கு இப்போ பரவாயில்ல அம்மாவுக்கு. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா மீடியமான பதில். மீடியமான பதில்னால் என்னென்னா பரவாயில்லைன்றதுக்கான ஒரு பதில். ஓகேங்களா? ஒரு கேள்விக்கு மூணு விதமான பதில் சொல்லலாம். ஒன்று நெகட்டிவாக ஒரு பதில் சொல்லலாம், ஒரு பாசிட்டிவான ஒரு பதில் சொல்லலாம், மீடியமாக ஒரு பதிலை சொல்லலாம். எல்லாத்தையும் நம்ம எளிமையாக நம்ம கற்றுக்கணும். ஒரு வா அதுதான் ஒரு ஆங்கிலத்தில் ஒரு வாக்கியத்தை கொண்டு பல வாக்கியங்களை அமைச்சு பழகிக்கணும். அப்போ தான் நம்ம என்ன பண்ண முடியும், எளிமையான முறையில் ஆங்கிலம் கற்றுக்க முடியும்.
நம்முடைய காணொலியோட லட்சியமே என்னன்னா எல்லோரும் எளிமையாக ஆங்கிலம் கற்றுக்கொள்வது தான். ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறவங்க, ஆங்கிலமே தெரியாதவங்க கூட எளிமையாக ஆங்கிலம் கற்றுக்கிறதுக்கு தான் நம்ம இந்த காணொலிகளை தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த காணொலியை பார்த்துட்டு இது தொடர்ச்சியாக உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு ஒரு ஊக்கத்தை கொடுங்க. நன்றி, வணக்கம்.